வணக்கம் மக்களே, பாருங்கள் நெல் நாற்று விட்டுருக்குங்க. இந்த மழையில் வந்து இதுவும் அடிபட்டுச்சுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, பாருங்கள் நார்மலாக வந்திருக்குதுங்க. பாருங்கள் எப்படி முளைச்சி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாம் விவசாயம் பண்ணுற மக்கள் நிறைய பேர் பார்ப்பீங்க. பாருங்கள் உங்கள் அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா முளைச்சி வந்திருக்கா? முளைச்சி வந்தாச்சுன்னா சொல்லுங்கள். இதுக்கு வேறு ஏதாவது பண்ணணுங்களா? ஏதாவது செய்யணுன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஏற்பாடு பண்ணுறேன். சரிங்களா? பாருங்கள் ஃபுல்லாக இது வந்து ஒரு 50 சென்ட்டு விதைச்சிங்க. 50 சென்ட்டில் வந்துட்டு ஃபுல்லாக தண்ணி தேங்கியிருக்கு. இன்னும் கூட அந்த தண்ணி போகலைங்க. தண்ணி வெத்தவே இல்லை. ஒரு வாரமாக வந்து அந்த தண்ணி வெத்தவே இல்லைங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க மனசுக்கு. இதுலேயும் வந்து பாதி நெல் வந்து அழுகி போச்சுங்க. என்னங்க பண்ணுறது? விவசாயினுடைய நிலைமையே இப்படி தாங்க. பாருங்கள், நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தா சொல்லுவீங்க கண்டிப்பாக, என்னப்பா இவங்க வந்து வீடியோ போட்டால் ஒவ்வொரு வீடியோவில் வந்துட்டு கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு, அப்படி என்ன தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள் நண்பர்களே. இது வந்துட்டு நஷ்டம்தான் வந்துட்டு பாருங்கள். மழை வந்து வந்ததுனால வந்து மழை வந்தது எங்கள் தப்பு இல்லைங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு விட்டதும் எங்கள் தப்பு கிடையாதுங்க. இயற்கை வந்து என்ன பண்ணுறாங்க, இயற்கை நம்ம கூட ஒத்து வரலைங்க. நாங்கள் என்ன பண்ணுறது பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். மொத்தம் பாதிக்கு பாதி அழுகி போச்சுங்க, பாதி தான் வந்திருக்கு. இனிமேல் இன்னும் எப்படி நல்லா வருதான்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.